ஃபிளாஷ் தியேட்டர் டிவி நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள் இன்று ஜியோ டேஸ் ஹோட்டலில் பத்திரிகையாளர்களை சந்தித்த இயக்குனர் லோகேஷ் கணி தன்னை பற்றி தனதல் பற்றி காதல் பற்றி மற்றும் பல விஷயங்கள் பற்றி அடுத்தடுத்த கேள்விகளுக்கு பதில் சொன்னார் எனக்கு இந்த கூறி ரிலீஸ்க்கு யாரையும் சந்திக்கலாக சந்திச்சிருவேன் இந்த தடவை சந்திக்க முடியல கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் வச்சு நினைக்கிறேன் அந்த நீளம் பண்பாட்டு மையம் போகும்போது அப்பவும் பேசணும்னு நினச்சேன் பட் ஆனால் கொஞ்சம் அவசரம் போவேன் போதில் அப்பவும் சில பேச முடியல ஸோ அடுத்த படத்துக்கு மூவாவதுக்குள்ளே என் செய்கிறது ஒரு ரெண்டு மூணு விஷயம் நிறைய இந்த சோசியல் மீடியாவில் போயிட்டுருந்தேன் அதுக்கு நான் அட்ரஸ் பண்ண நினச்சேன் ஸோ அதுக்காக தான் ஸோ முதல்ல கூறியிருந்தே ஆரம்பிச்சு தான் இருக்கேன் முதல் மக்களுக்கு நன்றி முப்பத்தஞ்சு நாள் கிட்ட குடி தேட்டரில் ஓடிச்சு நிற்கிறேன் நான் வசூல் அதை பற்றி பேசறதில்லை ஒரு லாபகரமான படம் வந்து சந்திப்பிச்சுட்டு சொன்னாங்க அண்டு ஆயிரம் விமர்சனங்களை தாண்டி அந்த படம் முப்பத்தஞ்சு நாள் ஓடுனதுக்கும் இல்லை இவ்வளோ தூரம் வசூல் பண்ணதுக்கும் மக்களுக்கு மிகப்பெரிய நன்றி அண்ட் பத்திரிக்கை நன்றி அண்ட் யூடியூபர்ஸ் எந்தெந்த வகையில் அந்த படத்தை பற்றி பேசினாங்களோ நியூ கிரியேட்டர்ஸ் ரிவியூவர்ஸ் கிரிட்டிக்ஸ் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி அதில் வந்து கிரீஷ் வந்து நிறைய விஷயங்கள் என்ன யோசிக்க வச்சுருக்கேன் எப்படின்னா ஸோ இதெல்லாம் எங்கிட்ட எதிர்பார்க்குறாங்க இந்த மாதிரி கதை சொல் தான் எதிர்பார்க்காங்க வரைக்கும் நிறைய விஷயம் நானும் அதுவனிங்க எடுத்திருக்கேன் அண்ட் அதை என்னோடய அடுத்தடுத்த படங்களில் அவ்வளோ ஒரு விமர்சனம் இல்லாத படங்களை தானே முயற்சி செய்கிறேன் நன்றி அண்ட் அதுக்கடுத்து ரஜினி சார் தமிழ்ச் அப்படின் அதை பற்றியும் நிறைய விமர்சனங்கள் போயிருக்கு என்ன இது கிளாரிட்டி பண்ண அதை பற்றி என் சைட்லேருந்து ஒரு கிளாரிட்டி கொடுத்துன்னு நான் சொல்கிறேன் கூலி ரிலீஸ் ஆகிற டைமில் ரெண்டு பேருமே மீட் பண்ணேன் ரெண்டு பேருமே இந்த மாதிரி ஒரு படம் வரலான்னு சொன்னாங்க எனக்கு அது மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிட்டத்தட்ட நாற்பத்தாறு வருஷம் வச்சு ரெண்டு பேர் ஒன்று சேர்றாங்கன்னா அவங்க வந்து என்னை டைரெக்ட் பண்ண சொல்லி கேட்டது தான் எனக்கு பெரிய விஷயமாக இருந்தது ஆனால் எனக்கு அப்போ கைதிட்டு இருந்தது கைதி ஊர் தான் என்னோடய இமீடியட் நெக்ஸ்ட் தான் இருந்தது பட் ஆனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ண முடியல ஸோ அதனால் நான் ப்ரொடக்ஷன் சைடில் சொல்லிவிட்டு நான் இந்த படம் முடிச்சுட்டு வந்துடுறேன் ஏன்னா எனக்கு த்ரீ பி இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காதுன்னு சொல்லிட்டு நான் வந்தேன் ஒரு ஒன்றரை மாதம் சென்சியராக எழுதினேன் முடிஞ்சோம் ட்ரை பண்ண ரெண்டு பேரும் படம் மாட்டிருக்கு ஒன்றரை மாதம் கழித்து நேரில் போய் மீன் பண்ணி ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக நிறைய ஷேன் போச்சு ரெண்டு பேரும் ஈக்குவலாக எக்ஸைட் ஆனாங்க கதை மேலே பட் ஆனால் என்னென்னா ரெண்டு பேரும் நிறைய ஆக்ஷன் ஃபில்ஸ் கண்டினியூஸாக பண்ணிகிட்ருக்காங்க ஜெயல டூ வரைக்கும் ரஜினி சார் ஆகட்டும் இப்போது கமல் சாரோட அடுத்த அன்பு மஸ்டர் டேரெக்ஷனில் வர படம் ஆகும் ஸோ எல்லாமே ஹெவி ஆக்ஷனாக இருக்குது திரும்பவும் கேப் இல்லாமல் இன்னொரு ஆக்ஷன் போனது மாதிரி தான் அவங்களுக்கு ஒரு கேள்வி வந்து அண்ட் ரெண்டு பேரும் ஒரு லைட் ஆட்ட ஃபிலிமா எதிர்பார்த்துருக்காங்கிறது தான் எனக்கு அது ஒழுங்கு தெரிஞ்சு ரெண்டு பேரும் சொன்னாங்க பட் லைட் ஆர்டர் ஃபிலிம் எனக்கு பண்ண வராது அண்ட் அதை நான் ஜெனா சொல்லிட்டு வெளியில் பண்ணேன் பட் ஆனால் நான் இப்போது சொல்லிட்டு போகிறதுக்கப்புறம் எப்போ இருக்கு வருவேன்னு தெரியாது காஃபிசார்க்கோ அவங்க டீமுக்கோ ஸோ அதனால் அவருக்கு கைதி தூக்கு இருந்த இன்னொரு டைரக்டர் கொடுத்தாரு இதுதான் ஆக்சுவலாக நடந்தது அண்ட் அந்த கேப்பில் வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது மைத்ரி பீச்சர்ஸ் வந்து அவங்க எனக்கு கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் இயர்ஸ் முன்னாடியே ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருந்தாங்க சரி அங்கே தமிழ் பண்ணிட்ட கிளியர் பண்ணிடலான்னு யோசிக்கும் போது எனக்கு பிடிக்கும் ஒரு மூணு நாலு வருஷமாக பேசிகிட்டு இருக்கோம் ஏதோ ஒரு படத்தில் பண்ணாங்க ஸோ இது எல்லாமே வந்த மாதிரி இருந்தது ஸோ இந்த கேப்பை யூஸ் பண்ணி இப்படி ஒரு படம் பண்ணி பண்ணலான்னு யோசிச்சுருந்தான் அதுவும் நிறையா சம்பளம் கேட்டேன் அதனால் கைதி தூ பண்ணல அப்படிலாம் போயிடுறாங்க அப்படின்னு இல்லை சப்படன்றது உங்களுக்கு தெரியும் மார்க்கெட்டும் ப்ரொடியூசரும் நிர்ணயிக்கிறதாங்க எவ்வளோ டிமாண்ட் பண்ணாலும் நம்ம படம் என்ன பண்ணியிருக்கோம் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சப்பிடமும் இருக்கும் ஸோ அந்த ஒரு விஷயத்தேர் பண்ண வச்சு லாஸ்ட் வீக் அவங்க எல்லாரையும் மீட் பண்ணி பேசிட்டேன் ஸோ என்னோட அடுத்த படம் கைதி தான் இருக்கும் அது ஏன் நான் ரொம்ப அதை சொல்கிறேன்னா அந்த எல்சியூ இல்லை எல்சியூ க்ளோஸ் ஆயிடுச்சு அதெல்லாம் போட்டிருந்தாங்க அது வந்து ஜி ஸ்குவாட் இல்லை ஜி ஸ்குவாட் க்ளோஸ் பண்ணுறேன்னா நான் க்ளோஸ் பண்ணிடலாம் எல்சியு வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அந்த பேரையும் நான் நிற்கலை அது வந்து ஃபேன்ஸாக அவங்க தெரியல எஸ்வன்னு வேணாலும் சொல்லுது நான் அதை ஃபாலோ பண்ணியிருக்கேன் ஸோ அதை கற்றுனா நான் ஒருத்தங்க மட்டும் முடிவு பண்ணி இல்லை எஸ்வரில் படக்கூடாது சொல்ல முடியாது கைதி டூவாட்டும் விக்ரம் டூ டூவாட்டும் ரோஹக் இந்துஜூ லூமாட்டும் இதெல்லாம் என்னோடய கமிட்மெண்ட்ஸ் ஸோ நான் பண்ணால் போக முடியாது இது எல்லாமே என்னோடய கமிட்மெண்ட்ஸ் ஸோ அதனால் எஸ் மூடப்படல திருப்பி ஓப்பன் ஆகும் இந்த அல்லு ஒரு சார் பண்ண முடிச்சுன்னா அது இப்போ தான் ஆக்சுவலி இப்போ பண்ணுறான் அப்படின்னா அந்த அந்த ப்ரொடக்ஷன் பென்ஸ் அதுவும் எல்சியூரில் தான் வருது ஸோ ஏதோ ஒரு பாயிண்ட்டில் எல்சியூஸ் நான் படத்துக்கு வந்துட்டே இருக்கோம் அண்ட் ஏன் இதுதான் அவங்க பற்றி கேட்டி அண்ட் அமிர்கானு சார் படத்தை பற்றியும் சொல்லுறாங்க அமுருகான சார் நானும் ஒரு படம் பண்ணுறதா இருந்தேன் இப்பவும் பேசிகிட்டு தான் இருக்கோம் இந்த கமிட்மெண்ட்ஸ் நிறைய வரைக்கும் அதுக்கும் நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது ஸோ எப்போவும் தெரியல பட் ஸ்கில் நான் பேசிகிட்டு இருக்கோம் அண்ட் தான் இதுதான் மெயினாக மேஜராக அட்ரஸ் பண்ணு சரி என்ன ஒரு படத்தில் பதில் சுயாக இருந்தது ஏன்னா ஒரு சைடு ரெண்டு சைடில் எல்லா பக்கமும் பேசிட்டே இருக்காங்க ஸோ என்னோட சைட்லேருந்து ஒரு கிளாரிட்டி கொடுத்துட்டு நான் அடுத்த படத்துக்கு மூணு நான் ஒன்று ஸோ அதனால தான் ஸ்வீட் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் உங்களுக்கு எதாவது ஏதாவது கேள்விதான் கேள்விதான் ஆரம்பிச்சிருக்கு ஒரு ரெண்டு ஸ்கிரீன் முடிஞ்சிருக்கு அது அருண் பேசுனா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் அதனால் நான் நானும் இன்னொரு இன்னொரு ட்வெண்ட்டி ஃபைவ் டேஸ் பேலன்ஸ் இருக்குது அந்த படம் ஷூட் முடிச்சுட்டு நான் அடுத்த அனொரு ஜூஸாக படத்துக்கு போய்ட்டு

இல்லை நான் அதான் முன்னாடி தான் நான் சொல்றேன் நான் எதுவும் எடுத்துக்க மாட்டேன் ஏன்னா என்னோட வேலை இப்போ வந்து என்னோட ஃபர்ஸ்ட் படம் இல்லை கூலி என்னோட ஃபஸ்ட் படம் தானே கிட்டத்தட்ட ஒம்பது வருஷமா எவ்வளோ பாராட்டிகள் வாங்கியிருப்பேன்னு எனக்கு தெரியும் அவ்வளோ பாராட்டிகள் இருக்காங்க டக்குனு விமர்சனம் வரும்போது அதை மட்டும் நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்கிறேன் நியாயம் படம் வந்து மக்களுக்காக அது அவங்களுக்கு காட்டும் போது விமர்சனம் வரும்போது ஒரு ஏக் தான் ஸோ அதனால அதை நான் ஸ்பிக் பண்ணி பார்க்கல அண்ட் ரெண்டாவது அதை நான் பர்சனாக எடுத்துக்கல அது ப்ரொஃபஷனாக மட்டும் பிரச்சினேன் ஸோ அதனால சக்ஸஸ் அண்ட் அது அது உண்மை தான எல்லாருக்குமே நடக்கிறது அவங்களுக்கு பண்ணுறப்போ கூட கம்ஸ் ஆஃப் இமோஷனல் இன்ட்ரெஸ்ட் இவ்வளோ படங்கள் பண்ணதுக்கப்புறம்

மாதிரி எனக்கு ப்ராஜெக்ட்ஸ்க்கு நடுவில் வந்து கொஞ்சம் ஸ்பேசிங் பண்ணணும் ஸோ தட் ஐ கேன் ஐ கேன் ரைட் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ நீங்கள் அடிஷ்னலாக வந்து ஆக்டிங்கும் பண்ணுறீங்க ஸோ டசன் தட் டிஃபிட் தி பர்பஸ் இல்லைங்க அப்படி பார்த்தா ஐ கேன் டேக் லார் ஆஃப் பிரேக்ஸ் பட் பிரச்சனை என்னன்னா இப்போ இப்போ சொன்ன இந்த கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் இது எல்லாமே ஒரு ஒரு டைம் லைன்லேயே இப்படி போகும்னு நினச்சி பண்ணுறோம் அது நடக்காமல் போகும்போது நம்ம நம்மளுக்காக வெயிட் பண்ணுற ஹீரோஸ் இருக்காங்க நமக்காக வெயிட் பண்ணுற ப்ரொடியூசர்ஸ் ஆகிருக்காங்க ஸோ அதில் நிறைய அவங்களோட ஃபன்ஸ் இன்வால்வ் ஆகுது ஸோ என்னோடய பிரேக்ஸ் வந்து அதில் முடியாது ஆகாது அண்ட் இது நான் மெயினாக பண்ண நினச்சது ஆஃப்டர் கூரியா இன்னும் அது டேக் ஒரு செவன் எயிட் மின்த்ஸ் பிரேக்னு சொல்லி ஸோ அந்த கேப்பாக ஒன்று பண்ணலாம்னு யோசிக்கும் போதே அண்ட் அருண் எக்ஸ்ப்ளைன் பண்ணும்போதும் இந்த ஃபிலிம் ஒரு சிக்ஸ்டி டேஸ் போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது ஸோ அதனால் என்னால் ஈஸியாக பண்ண முடியும் இது வேறு ஏதாவது வெக்கேஷன் போகிறப்பால் இதில் போனால் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணலாம் கற்றுக்கலாங்கிற ஒரு தான் பட் いやあ இப்பமக்க ஏடன எழுதினததன அவளோ வர்க் பண்ணதே இல்ல I mean மற்றப்படி என்ன பிரச்சனைதான் சோ

நீங்க சில இன்டர்வியூஸ்ல கொடுத்தீங்க அது வந்து ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து அது எக்ஸாஜரேஷன் னு நினைச்சிட்டு அத பத்தி சோஷியல் மீடியால வந்து உங்களை பத்தி நெகட்டிவிட்டியோட கூட பேச ஆரம்பிச்சாங்க நம்ம வந்து தோணுது அது உண்மையில என்னடா நான் சார் நீங்க சொன்னது என்ன சீஞ்சது என்ன மக்கள் பத்தியே எப்படி போய் சேருது சார் இப்ப நான் சொன்னாலும் திருப்பி அத நான் போய் சேருது நான் வந்து ஒரு ஒரு படத்தோட கலெக்ஷனை பேஸ் பண்ணி ஒரு படம் பண்ண முடியாதுங்கிறது அது என்னோட என்னோட ஐடியாலஜி சினிமாவில் ஆயிரம் கோடி சம்பாதிச்சு காட்டினு ஒரு படம் எழுதவே முடியாது நான் ஆனால் என்னன்னா நம்ம கூட கூறவங்க யாரும் எவ்வளோ சொன்னாலும் அவங்க அந்த படத்துல எக்ஸைட்மெண்ட்மெண்ட்ல இந்த ஆயிரம் கோடிங்கிற பிரச்சனை ஆரம்பிச்சு ஸ்டார்டிங்லேருந்து இப்போ அதனால ஐநூறு கோடிக்கு சம்பாதிச்ச போனால் கூட இப்படிசிசம் இன்ட்ரடியூஸ் நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணியா சொல்லிக்கிறேன் இந்த மாதிரி ஆயிரம் கோடிங்கிறத ப்ரெஷரைஸ் பண்ண அப்படி ஒரு படமாக எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க ஒரு கமர்ஷியல் சுட் ரஜினி சார் என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு படம் இருந்தால் நான் முன்னாடி எல்லா இங்கிலேயும் சொன்னேன் பட் எனக்குமே வந்து ஏதோ ஒரு பாயிண்டில் ஒரு ஒரு டிரான்ஸ்பரன்சி ஒரு அளவு மெயின்டைன் பண்ணுங்கிறது நான் இந்த படத்துலேருந்து என்னோடய லேர்னிங்காக இருக்குது எனக்கு எவ்வளோ பேசினா போதும் ஏன்னா நான் ரொம்ப கனெக்டாக நிறையா ஃப்ரெண்ட்ஸோடு தான் பேசுகிற மாதிரி பேசிக்கிறேன் அது வந்து ரொம்ப எக்ஸைட்டட் ஆன மாதிரி ஆயிடுச்சு ஸோ படம் ரிலீஸ்க்கு அப்புறம் அதுவே எனக்கு பேக் பேர் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு ஸோ நான் மேல ட்ரான்ஸ்பரன்சி சார் இதோட கண்டினியூஷன் இட்ஸ் बिकॉज ஆஃப் யூ நீங்க ஒரு நிறைய सेलिब्रिटीज வந்து இந்த சார் தே ஹேவ் a social media team அந்த டீம் அட்மினிஸ்ட்ரேட் பண்றவங்க வந்து அவங்க சோஷியல் போடக்கூடிய பதிவோ இட் a back fireன்ற மாதிரி ஏனா பத்தி நீங்க சொல்றதை ஒரு படம் வந்து சொல்லுங்க ஜெனரல் ஒரு படம் ரிலீஸ் பண்ணா வந்து 500 கோடி கலெக்ஷன் ஆகும் 1000 கோடி கலெக்ஷன் ஆகும் அந்த ஐடி விங் போடுறதால கட்சிலாத வந்து 200 கோடி தான் அது அப்படியே ட்ரா பேக் ஆயிடுது அது எப்படி சார் அது நான் இந்த எபிசோட் சொல்ல முடியுது வந்து அது ஃபேன்ஸ் ஏ நீங்க தடுக்க முடியாது அண்ட் சோஷியல் மீடியா நீங்க உங்களுக்கு எவ்வளவு தூரம் தடுக்க முடியாது அந்த கேஸ் அது நீங்க ரிவ்யூஸ் எல்லாமே எல்லாமே அவங்க ரெங்கோ அவங்க காஸ்ட் குடுறாங்க படம் பார்க்கறாங்க அதை பத்தி போடுறாங்க அவங்க ஒரு படத்துல ஒரு எக்ஸைட்மென்ட் வெச்சு போறாங்க அவங்களுக்கு அந்த எக்ஸைட்மெண்ட் குறைஞ்சிச்சின்னா எங்களுக்கு நீங்கள் வேல்யூ இல்லை ஸோ அதனால் நம்ம எக்ஸைட்டடாக இருக்கிறது நம்ம தப்புன்னு சொல்லுவோங்க அட் சேம் டைம் இது நீங்கள் சொன்னாங்க ஐடி வச்சு பேசி எனக்கு அதில் எப்படி நம்பிக்கைன்னா இல்லை எடுப்பு பேசுகிறேன் அப்படி இல்லை ஸோ ஒரு படம் நல்லா இருந்தால் யாருமே தடுக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன் நான் அதை ரொம்ப நம்பர் நீங்கள் நான் உதாரணமாக மற்ற படங்கள் எடுக்காமல் யார் படத்தையும் எடுக்கிறது மாநகரம் ரிலீஸ் ஆகும்போது யாருக்குமே அந்த அடையாளமே கிடையாது சந்தீப் வச்சுக்கதான் பட் அந்த படத்தை கொண்டு போய் சேர்த்து நீங்கள் தான் அன்றைக்கி ஐம்பது நாள் ஓடிச்சு அப்புறம் அதுக்கு நல்லா இருக்குங்கிற மாதிரி ஏதோ ஒரு நம்பிக்கையில் போய் அந்த படத்தை போய் பார்த்தாங்க அதுக்கப்புறம் எல்லா ஸ்டார்ஸ் கூட நல்லா செஞ்சேன் அவங்களோட போஸ்டர்ஸ் வச்சாலே படம் போயிடும் யாருமே இல்லாம ஒரு போஸ்டர் இருக்கும்போது கூட மக்கள் வந்து பார்த்தாங்க நல்லா இருக்குன்னா இது எதுவுமே தடுக்காதுங்கிறது நான் அது நம்புகிறேன் சார் ஒரு மூணு நாலு தடவை மீட்டிங் போச்சு எனக்கு அவர் சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும் ஒரு பெரிய ஃபேன் தான் அண்ட் அவருக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சுன்னு சொல்லிட்டு தான் அவர் கூறியிருந்து படம் கொண்டு வந்து பேசுகிறார் பட் ஆனால் நான் சொன்னேன் சார் இங்கே இவ்வளோ கமிட்மெண்ட்ஸ் இருக்கு சாருக்குமே அவருக்கும் நிறையா கமிட்மெண்ட்ஸ் இருக்குது ஸோ இதே மாதிரி ஏதோ ஒரு டைம் லைன் ஏதாவது மிஸ் மேட்ச் போதோ வேறு ஒரு டைம் கிடைக்குதோ அப்படிங்கிறது பார்த்தா சார் பண்ண முடியும் பட் ஆனால் வேறு டாக்கிங் சார் சார் எனக்கு எல்லா கூட ஏதாவது செய்யணும் சார் அவங்க எல்லாரும் கூட பேசித்தாரு பட் ஆனால் டைம் லைன் தான் சார் சார் டி இப்போ பண்ணிக்கிட்டீங்க அதேமாரி ஜனநாயகம் ரிப்போர்ட்டராக பண்ணிக்கிட்டீங்க அப்படின்றதும் தகவல் இருந்துச்சு அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதுக்கப்புறம் ரெண்டு கேள்வி இந்த சென்சார் இஷ்யூ கூலியிலேயும் ஏ சர்டிஃபிகேட் வந்துருந்தது ஜனநாயகியும் அது பாதிக்கப்பட்டிருக்கு அதை எப்படி சார் பார்க்குறீங்க சார் டிசியில் சார் அது இது வந்து கூப்பிட்டாங்க ஸோ கேமரியாக பண்ண சொல்ல முடியும் அவங்க பேசுங்க சென்சார் போர்டு நான் கூலி ஜி சொல்லணும்னா அதுக்கும் நிறைய பேர் இல்லை ஏ எனர்ஜி சார் ஏ சர்டிஃபிகேட் சரி ஏசி சர்டிஃபிகேட் வாங்கணும் போல எனக்கு என்ன என்ன ஆச்சுன்னா சென்சார் போர்டில் ஃபர்ஸ்ட் சென்சார் பண்ணி முடிச்சோன்னா பேஸ்க்கு முப்பத்தி அஞ்சு கட் சொன்னாங்க அப்புறம் ஒரு நைன் நியூட்ஸ் இருந்தது நியூட்ஸ் கூட ஓகே எனக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டேன் பட் முப்பத்தஞ்சு கட்டுங்கிறது வந்து என்னால் அன்றைக்கி ஏற்றுக்க முடியல இப்போ படையிலே சார்ந்தப்போ ஆல்ரெடி நிறைய இடங்கள் புரியலன்னு சொல்லி சொல்கிறாங்க மீதி அல்டேக்கிறது நிறைய இடத்துல நான் புரிய வச்சுருக்கோம் பட் ஆனால் அதே மீறி முப்பத்தஞ்சு கட் அப்படின்னா அது படமாகவே இருந்திருக்காரு இன்னும் நீங்கள் வந்து ஒரு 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 கம்ப்ளீட்டட் ஃபிலம் வித் ஏ சர்டிஃபிகேட்டாக இல்லை ஒரு இன்கம்ப்ளீட் ஃபிலிம் வித் யூபிஐ சர்ட்டிஃபிகேட்டாக மாதிரி தான் இருக்குது அண்ட் இமிடியட்டாக நான் ஒருத்தர் எடுத்துக்க முடியாத காலையில் ஏன்னா அது எத்தனை கூட இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு தெரியும் ஸோ நான் ப்ரொடியூசர்கிட்டையும் பேசுகிறேன் ரஜினி சார்க்கும் பேசுகிறேன் எனக்கு எல்லாரும் பேசி முடிவு பண்ணி நீ அப்ளை ஃபர் ரீசன் சார் உடனே ரீசன் சார் அப்ளை பண்ணோம் ரீசன்ட் சாரில் அடுத்த பேனல் பார்த்துட்டு திருப்பியும் அதே முப்பத்தஞ்சு கட்டு அட்வைஸ் பண்ணாங்க பட் அட்வைஸ் பண்ணுறதுக்காண்டி ரீசன்ஸாக எனக்கு சொன்னது என்னென்னா தீமேட்டிக்காகவே ஏ அதாவது பிணங்கள் எரிக்கிறதும் இந்த மாதிரி பண்ணுறதுங்கிறது தீமேட்டிக்காகவே ஏ எனக்கு இந்த மாதிரி பண்ணணும் அண்ட் ஹெண்டிகான லீஸ் டைம் இருக்குது அண்ட் எனக்கு அந்த படத்தை எந்தமே விஷுவலாக கட் வேணாம் இது எல்லாத்தையும் மனசில் வச்சுட்டு ரஜினி சாரோட அட்வைஸையும் எடுத்துகிட்டு எந்த செய்ய வேண்டும் ஏன்னா ஒரு ஏசி வந்ததுனால மட்டுமே ஒரு நாற்பது கோடி வருமானத்தில் லாஸ்ட் இருக்கிற மாதிரி இருக்கும் பட் ஆனால் செல் பிக்சர்ஸ் எனக்கு கொடுத்த ஃப்ரீடம் ரஜினி சார் எனக்கு கொடுத்த ஃப்ரீடம் லொக்கேஷன் உங்க தான் இருக்கும் உங்களுக்கு என்ன தொகுதோ பண்ணுங்க நான் ஒரு கம்ப்ளீட் ஃபிலிமா இருக்கணும்னு சொல்லி தான் ஏசி இருக்குது இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக சம்பாதிக்க போகுதுன்னா நான் வேணாம் தான் சொல்லியிருப்பேன் பட் இதுதான் ஆக்சுவலி நடந்தது அண்ட் ரிகார்டிங் ஜனநாயகன் வினோத வினோதன் நடக்கும் நான் சென்சாக்குள்ள போதேன் சொல்ல முடியும் தேங்க்யூ சார் நடிகர் இப்போ நீங்களே வந்து ஒரு நடிகராக மாறினதுக்கும் என்ன வித்தியாசம் உங்களுக்கு வந்து நடிகராக இருக்க

அடுத்து இந்த ஏப்ரல் பிரச்சாரத்துக்காக போயிடலாம் அந்த வகையும் சப்போர்ட் இல்லை இல்லை வன்முறை வந்து நான் வந்து ஒரு சினிமா டேரக்டர் ஆகணும்னு நினைச்சாலும் நான் சின்ன வயசுலேருந்து என்ன படங்கள் பார்த்து வந்தனோ நான் ஒரு நான் தேவரமான் எல்லாம் பார்த்தா நான் மனநல மருத்துவமனைக்குலாம் போதும் நான் டேரக்டர் ஆகணும் முடிவு பண்ணி தான் இங்கே இருந்தேன் அண்ட் இப்போ அதே மாதிரி இப்போ கீழே வரும் வெளிநாட்டு படங்கள் பார்த்தா அதுக்கும் ஆஸ்கர்லாம் கிடையாது அதாவது ஆக்ஷன் படம் ஸோ இப்போ நம்ம இந்த இந்த ஜென்ரேஷன் இருக்கவங்க எல்லாருமே கம்பேர் பண்ணுறதே வந்து கேம் ஆஃப் ஃபோன்ஸ் பார்க்குறாங்க ப்ரேக்கிங் பேக் நெக்ஸ்ட் எல்லாத்தையும் பார்த்துறாங்க ஸோ இதுவே பத்து வருஷம் ஆயிடுச்சு இதெல்லாம் வந்து அப்படின்னா ஆன் ஆன்மார் நாங்கள் பார்த்து வெப்சீரிஸ் அளவுக்கு இருக்கா அப்படிங்கிறதான் கம்பேரிசன் பண்ணிக்கிறாங்க அதுக்காக வயலன்ஸ் பண்ணி ஒரு படத்தை பண்ணுற தான் ஹாலிவுட் லெவலுக்கு கம்பேர் பண்ணுறதுன்னு நான் சொல்ல அதையும் காரணமாக வைக்கிறாங்க ஒரு ரெண்டரை மணி நேரம் நீங்கள் தேட்டருக்குள்ளே வந்ததுக்கு நான் அவங்க என்கேஜாக வச்சுக்கணும்னு நினைக்கிறதே அவ்வளோ பெரிய சேலஞ்சாக இருக்குது இதில் இந்த சோகால் வயலன்ஸ்லே சொல்ல மாட்டேன் அது ஒரு ஆக்ஷன் படம் எப்படி ஜாதி சார் பார்த்தோம் எப்படி ப்ளோஸ்ல பார்த்தோம் அருணாவில் பார்த்தோம் அப்படிலாம் பார்த்தா வரணும் அதுக்கப்புறமா ரஜினி சார் பார்த்தோம் நமோதைய கமல் சார் பார்த்தோம் எல்லா ஆக்ஷன் விஜயகாந்த் சாரோட ஒன் தேட்டருக்கு தான் பார்த்தோம் இதெல்லாம் தான் ஒரு ஆக்ஷன் ரேட் ஆகுன்னு இது எப்படின்னா இப்போது வந்து ஏதோ ஒரு பக்கம் பார்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி இன்ஃப்ளூன்ஸ் ஆகி பண்ணுறாங்க அப்படின்னா அது அவ்வளோ ஈஸியாக அப்படி சொல்லி கடந்து போகிற விஷயம் இல்லை ஒரு தப்பு நல்லது அது டேரக்டர் ஒரு படம் தான் தரணும்னு அது அவ்வளோ ஈஸியில் இருந்தேன் இப்போ எனக்கு ஒரு பொறுப்பு இருக்கணும்னு சொல்லிங்க இருக்கு சமூக பொறுப்பு இருக்குது ஓகே நான் வயலன்ஸ் தானே பார்க்கறவங்களும் அந்த பொறுப்பு இருக்கணும் அப்போ எதுக்கு எதுக்குன்னு படிக்கணும் எதுக்கு இத்தனை பேர் அப்பா அம்மா வளர்த்து எவ்வளோ பேர் இந்த அட்வைஸ் கேட்கணும் எல்லாருமே இருக்குல்ல ஸோ அது ஈஸியாக நடந்து போகிற விஷயமே இல்லைன்றேன்

அதுக்கப்புறம் வந்து நீ நடிக்க போகணும்னு சொன்ன மறக்க எந்தெந்த ஆக்ட் வந்து அவர் வந்து நடிக்காத நீ டேரக்ட்டே பண்ணுன்னு சொன்னாங்க ரஜினி சார் கம்ப்ளூன் சார் என்ன சொன்னாங்க இல்லை இந்த ஃபர்ஸ்ட்டுக்கு லைன் ஆஃப் கேபி வந்து அருண் தான் பதில் சொல்லுவோம் தேவதாஸ் தாடி வச்சிருக்கணும் வச்சிருக்கூடாதா அது எல்லாமே அவன் தான் பதில் சொல்லுவேன் இதை வந்து அவன் அப்படி வர சொன்னான் அதனால நான் எஃபிடென்ஸ் அவள்தான் இந்த பதில் சொல்ல முடியும் அண்டு இல்லை நான் ரஜினி சார் கிட்ட போகிறதுக்கு முன்னாடி அவர் தெரியும் நான் நம்ம கோரிக்கைன்னு வர மாதிரி அவரும் வாழ்த்துக்கள்லாம் சொன்னார் கமலசார் வாழ்த்துக்கள்லாம் சொன்னார் அண்ட் நான் விஜயநாட்டை பேசுனேன் அவர் வாழ்த்துக்கள் சொன்னார் அண்டு சேந்தனார் வீட்டு பேசினேன் அவங்க யாராவது நான் நீ பார்க்குறமோ மட்டும் வந்து நான் நீங்கள் பேசிட்டோம் அண்ட் நான் இன்னொரு கிளாண்ட்டையும் கொடுங்க நினச்சிருந்தேன் நீங்கள் விஜய் சார் கமல் சார் பற்றி பேசுவார் அவங்க ரெண்டு பேரும் வந்து அது ஃபாலோ பண்ணிட்டேன் ட்விட்டர்லேருந்து அப்படிலாம் சொல்லி சொல்லி நான் அவங்க ரெண்டு பேரும் எந்த எடுத்துகிட்டு இருக்காங்க அதே நான் அவங்க கூட ஒர்க் பண்ணுறதே ஒரு பாகியமாக நினைச்சிட்டு இருக்கேன் நான் ஒரு ஊர்லேருந்து வந்து ரெண்டு பேரையும் விரைப் பண்ணல ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்க்ரால் பண்ணும்போது லைக் போட்டதுக்கே நான் எவ்வளோ பதில் சொல்கிறேன் தெரியாமல் லைக் பண்ணுறதுக்கு எவ்வளோ பதில் சொல்கிறேன் எனக்கு தெரியும் இன்னைக்கு தேதிக்கு அப்படி ஏதாவது அன்ஃபாலோ பண்ணிட முடியுமா இல்லை அது எப்படி பாசிபிளாக இருக்கும் அது ஏன்னா சொல்கிறேன்னா இப்போது இப்போ எங்கள் அம்மாக்கெல்லாம் வந்து ட்விட்டர்னு என்னென்னு தெரியாது ஃபாலோ அன்ஃபாலோ தெரியாது ஆனால் அவங்க நான் ஃபோன் பண்ணி ஏன்டா கமெண்ட்ஸாக அன்ஃபாலோ பண்ணுறேன்னு கேட்கிறாங்க

கேள்வி பட்டாரு லோகேஷ் லோகேஷ் லாஸ்ட் லாஸ்ட் ஆ ஆ நீங்க அல்லுச்சனாச்சி டீ பண்றாரு அல்லுச்சனாச்சி இப்ப நீங்க லோகேஷ்ல அதை பண்ண போறாரு சோ ரெண்டு பேருக்கும் உள்ள அந்த காம்பினேஷன்ல ஒரு டிபனட் கவுன்சில் इशு இருக்கும் யார் பெஸ்ட் பண்றது அல்லது யார் யார் பண்றது வெயிட் பண்ணுங்க இல்ல ரெண்டு பேமே இன்னொரு அடையா தமிழ் இன்டஸ்ட்ரி சோ முடிஞ்சோங்கி இங்க இன்டஸ்ட்ரியே எவ்வளவு தூரம் வளர போறோம்னு இல்ல அது அக்லீஸேல ஒரு ரேட்

அதே மாதிரியான ஒரு சின்ன பட்ஜெட்ல படங்களும் நிறைய வந்தாச்சு இப்போதே மிஸ்டர் பாரத் னு சொல்லிட்டு நிரஞ்சன் மே டைரக்டர் அவர்தெட படம் அது முடிஞ்சச்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல இருந்து ரிலீஸ் பண்றதுக்கு தயார் எடுத்து ரத்னகுமார் டைரக்ட் பண்ணிட்டு பட்டி னு சொல்லுது அதுல நானும் காஞ்சி சுப்ரெட்சா காஞ்சி சுந்தரம் ஃபோன் பேன்ச ஆல்மோஸ்ட் எல்லாமும் அந்த ப்ரமோஷன் ஷூட்டிங் முடிஞ்சச்சு அது போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல ஏத்தி அந்த பாக்கி ரச்சந்திரன் டைரக்ட் பண்ண படத்து வந்து பென்ஸ் அது ஷூட்டிங் போயிடுச்சு

என்னால கண்டிப்பா வேற என்ன

அது நான் எனக்கு எனக்கு ஒரு சொசைட்டி தான் சார் இருக்குது சார் அதை மீறி நான் வரது இல்லை நீங்கள் மாதம் என்ன எடுத்துட்டீங்கன்னா அதில் கடைசியில் மனுஷன் மனுஷங்கிற தப்பு ஊரக்கூத்த சொல்லி எந்த தப்பு இல்லை கையில் எடுத்துட்டீங்கன்னா கார்த்தி சாரம் சரி மயிலஞ்சா சாரம் சரி கடைசியில் இது எத்தனையோ எச்சு தான் தான் போவோம் இந்த நயங்கள்லாம் உருப்பிடாம போகுது வார்த்தையை சொல்லி தான் அதை மொத்தமாக எழுப்பாங்க நீங்கள் மாஸ்களை எடுத்துகிட்டீங்கன்னாலும் எதையே தான் சொல்லியிருப்பேன் அது எப்படி பதினெட்டு வயசுக்கு இல்லை கூட ஆவலை நீ கேட்டு கூட போகாதன்னு சொல்ல முடியுதோ எப்படி வந்து சாராயமும் பீடியும் கையிலது தமிழ் சாரை வச்சு

சொல்லிட்டேன் 20000 கோடி நான் சொல்ற 9000 கோடிவா சொல்லிட்டேன் அப்படி பார்த்தா கவிநேஷுவா சொல்லிட்டேன் இந்த சொசைட்டில எவ்வளவு கஷ்டப்படுது சொல்றேன் சரி இது மட்டும் இல்ல ஏ சைல்ல இது நானா பேசியறோம் வேற ஊரே வந்து சொல்லிப் போயலாம் கமர்ஷியலா வந்தா ட்ரக்ஸ் பிரச்சனை நடக்குமே இல்லையா சரி எவ்வளவு சீ நோ ட்ரக்ஸ் கேம்பெயின் நான் சப்போர்ட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன் ஏ சைல்ல அவளோ கேம்பெயின் செஞ்சது ஒவ்வொரு காலேஜ் காலேஜே போய் இந்த புரபகண்டா வलिएப் போயிருக்கு ஒரு 15000 ஸ்டூடண்ட்ஸ் ட்ரக்ஸ் எடுக்க மாட்டேன்னு ப்ளஜ்ட் வெச்சிருக்கேன் சை குயின்ட் கமிஷனர் கிட்ட சே நோ டு ட்ரக்ஸ்ன்னு சொல்லி அந்த தலைப்பில் ஷார்ட் மிம்ஸ் பண்ண வச்சு கோயம்புத்தூர் எல்லா காலேஜையும் ரொக்கம் வச்சு ஒரு அறுபது ஷார்ட் மிம்ஸ் வந்து அதில் யார் ஃபஸ்ட்டு வராங்களோ அவன் என் அஸ்டாக செஞ்சுருன்னு சொல்லி அவன் தான் இப்போ அஸ்டன்ட் ஸோ இது இது எல்லாமே என் செயலன்னு நான் பண்ணிட்டு சார் இது வெறும் ஜஸ்ட் ஒரு சினிமா தா தான் பண்ணணும் இல்லை இது சொல்லுன்றது சொன்னேன் அண்ட் இப்பவும் நான் சொல்கிறேன் பெரிய ஹீரோஸ் வச்சு சே நோ டு ட்ரக்ஸ்ன்னு சொல்றது நான் அது ஒரு கன்சர்ன் அதை தான் ஆகும்னு நினச்சிக்கிறேன் எஸ் இல்லை சொல்ற சொ ஹசைட்டி இந்த எல்சி உருவாண்ட கமர்ஷியல் சொல்லாம் ட்ரக் இந்த சொசைட்டி கொ தீவிர தீவிரவாத சொல்லிட்டு அதனால நானும் கமர்ஷியல் மாமெண்ட்ல சொல்ல கிடைப்பேன் பட் ஆனா நான் என்ன சொன்னாலும் நல்லது கேட்கவே மாட்டோம் கெட்டது மட்டும்தான் பார்ப்போம் சொன்னிருந்தான் நானே நான் பண்ணாம பண்ணாமட்டா சொசைட்டி மாறினோம்னா அது குட் தான் நான் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்பதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்